ஸ்கூலுக்கு போய் first மார்க் எடுத்தா என்ன பண்ணலாம்?
விஜய் மாமா பார்த்து.
ஆ.
தலைவர் விஜய் அவர்கள் விதைத்த விதை இன்று ஆலமரம் போல் வளர்ந்து நிற்கிறது. குழந்தையின் கியூட்டான viralvideo. தலைவர் விஜய் அவர்கள் பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை கல்வி விருது வழங்கும் விழா மூலம் கௌரவித்து வருகிறார். தளபதியின் இந்த செயல் அனைத்து மாணவர்களுக்கும் மிகவும் ஊக்கமளிக்கிறது. இந்நிலையில் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் ஒரு குழந்தையிடம் தாயார் ஸ்கூலுக்கு போய் first மார்க் எடுத்தா என்ன பண்ணலாம் என்று கேட்கிறார். அதற்கு அந்த குழந்தை கியூட்டாக விஜய் மாமாவை பார்த்து first மார்க் எடுத்து போட்டோ எடுத்து I love யூன்னு சொல்லி குஷி ஆயிடுவேன், அப்புறம் கட்டி பிடிச்சி உம்மா கொடுத்துட்டு வந்துடுவேன் என்று அந்த குழந்தை சொன்னது மிகவும் கியூட்டாக இருந்தது. தளபதிக்கு இப்படிப்பட்ட குழந்தைகளின் அன்பு கிடைப்பது கடவுள் கொடுத்த வரம். நிச்சயம் thalapathivijay அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அது மட்டுமல்லாமல் அவர் ஆட்சிக்கு வந்த பின்பும் எல்லா வருடமும் இதே போன்று முதல் மூன்று மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி ஊக்குவிப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அனைவரும் தலைவர் விஜயை முதல்வராக்குவோம் என்பதில் உறுதி ஏற்போம்.